வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். உங்க வீட்டின் பணக்கஷ்டம் தீரணுமா? வாஸ்து சொல்லும் இந்த ஈஸியான டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. வாழ்க்கையில் நிதி ரீதியாக தன்னிறைவு பெறுவதும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் அடைவதும் அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் பெற விரும்பும் வசதியாகும். வாஸ்து சாஸ்திரம் எனப்படும் பண்டைய இந்திய கட்டிடக்கலை முறை வசிக்கும் இடத்தில் செழிப்பை மேம்படுத்துவதற்கும் பணத்தை ஈர்ப்பதற்கும் பயனுள்ள தீர்வு வழங்குகின்றது. வாழ்க்கையில் உங்கள் நிதி ரீதியான தன்னிறைவு அடைய உதவும் பயனுள்ள வாஸ்து குறிப்புகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. உங்கள் வாழ்க்கை அல்லது பணியிடத்தில் ஆற்றல் சமநிலை ஏற்படுத்த இந்த வழிகளை பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலின் ஓட்டத்தை அதிகரிக்கலாம் மற்றும் அளவில்லா செல்வத்தை ஈர்க்கும் சூழ்நிலையை வரவைக்கலாம். அதிர்ஷ்டமான நிறங்களை பயன்படுத்துதல். நமது உணர்ச்சிகள் மற்றும் ஆற்றல்கள் நம்மை சுற்றியுள்ள வண்ணங்களால் பெரிதும் பாதிக்கப்படுகின்றன. உங்கள் வாழ்விடத்தில் செழிப்பை ஈர்க்க உங்கள் உட்புற வடிவமைப்பில் அதிர்ஷ்ட வண்ணங்களை பயன்படுத்துங்கள். ஊதா மற்றும் தங்க நிற டோன்கள் வெற்றியை குறிக்கும். அதே வேளையில் பச்சை நிறம் செழிப்பையும் குறிக்கின்றன. உங்கள் பட்ஜெட் நோக்கங்களை பூர்த்தி செய்யும் மகிழ்ச்சியான மற்றும் உற்சாகமான இடத்தை உருவாக்க இந்த நிறங்களை உங்கள் வீட்டில் அலங்காரத்தில் கவனமாக சேர்க்கவும். வடக்கு திசையில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஒரு தொழில் வளர்ச்சி மற்றும் வெற்றி அந்த இடத்தின் வடக்கு திசையில்தான் இணைக்கப்படுகின்றன. உங்கள் நிதி நிலையை மேம்படுத்துவதற்கு இந்த திசையில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு பயனளிக்கும். இந்த இடம் நன்கு வெளிச்சமாக இருப்பதை மற்றும் சுத்தமாக இருப்பதையும் உறுதிப்படுத்தவும். உங்கள் வீடு அல்லது வணிக இடத்தின் வடக்கு பகுதியில் ஒரு மணி பிளான்ட் செடியை அல்லது அதிர்ஷ்ட கிறிஸ்டலை வைக்கவும். உங்கள் ஆற்றலை முடிந்தவரை வடக்கில் செலுத்துவதன் மூலம் உங்கள் நிதியின் வளர்ச்சியையும் செழிப்பையும் பெறலாம். ஒழுங்கினம் மற்றும் கசிவை உடனே சரி செய்யவும். உங்கள் வீட்டில் பணப்புழக்கத்தை மேம்படுத்த கசிவுகள் அல்லது தடைகள் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். கசிவுள்ள குழாய் அல்லது மின் இணைப்புகள் பண இழப்பை குறிக்கும் என்பதால் அவற்றை உடனடியாக சரி செய்யவும். உங்கள் வீட்டிலிருந்து அனைத்து ஒழுங்கினங்களையும் அகற்றவும். உங்கள் வீட்டுக்குள் ஆற்றல் ஓட்டம் சீராக இருப்பதை எளிதாக்கவும். செல்வம் மற்றும் நிதி வளர்ச்சியை வரவேற்கவும். வீட்டில் பொருள்களை நேர்த்தியாகவும் ஒழுங்காகவும் வைத்திருக்கவும்.
உங்கள் வீட்டின் செல்வ மூலை ஆக்டிவ் செய்யவும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் வீடு அல்லது வணிக இடத்தின் தென்கிழக்கு மூலை செல்வத்தின் மூலையாக கருதப்படுகின்றது. இந்த பகுதியை செயல்படுத்த மணி பிளான்ட் அல்லது லட்சுமி சிலை போன்ற செழிப்பான சின்னங்களை வைக்கவும். இடத்தை நேர்த்தியாகவும் குப்பைகள் இல்லாதவாகவும் வைத்திருக்க வேண்டும். தடைகள் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். செல்வத்தின் மூலை ஆக்டிவ் செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் செல்வங்களை பண வாய்ப்புகளையும் நீங்கள் ஈர்க்கலாம். அதிர்ஷ்ட சின்னங்களை பயன்படுத்தவும். செல்வத்தின் அடையாள சின்னங்கள் நிதிநிலையை சாதகமாக பயன்படுத்துகின்றது. மூன்று கால் தவளை, சிரிக்கும் புத்தர் அல்லது பணக்கப்பல் போன்ற அதிர்ஷ்டமான சின்னங்களை செல்வத்தின் மூலையில் அல்லது கதவுகளுக்கு அருகில் வைக்கவும். இந்த சின்னங்கள் அதிர்ஷ்டத்தையும் பணத்தையும் ஈர்க்கும் என்பது நம்பப்படுகின்றது. மேலும் சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.